வணக்கம் நேயர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்க பெற்றிருக்கின்றது. அதாவது டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையிலே நேயர்கள் அறிந்திருப்பீர்கள், கனடா மீது அவர் ஒரு மிக பெரும் வன்மத்துடன் இருக்கின்றார். அதிகமாக வரிகள் மற்றும் தண்டனை வரி விதிப்புகளை விதித்து கனடாவினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைத்துக் கொண்டிருக்கின்றார். அதே போல ட்ரம்புடன் கூட இருக்கின்ற அனைவரும் கனடாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுக்கிறார்கள் என்கின்ற ஒரு அச்ச நிலை இருந்தது. குறிப்பாக ஜேடி வேன்ஸை பொறுத்தவரையிலும், அதாவது துணை அதிபரை பொறுத்தவரையிலும் இதே நிலையில் தான் இருந்தார் என்பது பலரும் அவதானித்த ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் தற்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முக்கியஸ்தர்கள், குறிப்பாக அமெரிக்க செனட்டர்கள் குழு ஒன்று நேற்று கனேடிய பிரதமரான மார்க் கர்னியை சந்தித்து பேசியிருக்கின்றது. அந்த குழுவை பொறுத்தவரையிலே ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி ஆகிய அமெரிக்காவின் இரண்டு முக்கிய கட்சிகளைச் சேர்ந்த செனட்டர்களும் அந்த பேச்சுவார்த்தையிலே கனேடிய அதிபரை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் ட்ரம்ப் மற்றும் கனடாவுக்கு இடையிலே தற்போது இருக்கின்ற இந்த விரிசல் நிலையை நீக்கி மீண்டும் இரண்டு நாடுகளுக்கிடையே இருக்கின்ற அந்த நட்பு நிலையை நார்மலைஸ் செய்வதற்கான ஒரு முயற்சிகளில் அவர்கள் இறங்கி இருப்பது அவர்களுடைய பேச்சினூடாக அறியக்கூடியதாக இருந்திருக்கின்றது. குறிப்பாக இருதரப்பு உறவிலே ஏற்பட்டிருக்கின்ற அந்த விரிசல்களை எப்படி திருத்தலாம், சரி செய்யலாம் என்பது தொடர்பான சில பாசிட்டிவான விடயங்களை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இணைந்தே இனி ஒரு வளர்ச்சி பாதையிலே செல்லுவோம் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லி அமெரிக்க செனட்டர்கள் தரப்பானது தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் கனடா இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே தற்போது பொருளாதார ரீதியாக ஏற்பட்டிருக்கின்ற இந்த விரிசல் நிலையானது நேரடியாக அமெரிக்காவினுடைய அனைத்து மாகாணங்களையும் பாதிக்கவில்லை, ஆனால் எல்லையோர மாகாணங்களை அதிகமாக பாதித்திருக்கின்றது என்பது வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கின்றது. இந்த ஒரு சூழலில் தான் தற்போது இந்த பேச்சுவார்த்தை நடந்திருப்பது கனடாவினுடைய ஸ்திரமற்ற பொருளாதார தன்மைக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுத்திருக்கின்றது என்று பலரையும் நம்ப வைத்திருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.